வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன கை மருந்துகள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது முக்கியமான விஷயமே, குழந்தைங்களுக்கு கூட சொல்கிறேன், சமைக்கிறாங்களோ இல்லையோ, ரொம்ப குட்டி பசங்களாக இருந்தால் தண்ணியை ஃபில் பண்ணுறது, டேபிளை அடுக்கிறது, அதே மாதிரி அதிகப்படியான மிளகு, பூண்டு, இஞ்சி இதையெல்லாம் நிறைய கஷாயமாக வச்சு ஒரு நாள் பூரா குடிச்சு அதனால் வயிறு ரணமாகி, ஹோம் குக்கிங் அப்படின்றது ஒரு டிஸ்டன்ட் விஷயமா இல்லாமல், ஒரு டஃப்பான விஷயமா இல்லாமல் எல்லாருக்கும் எளிதில் செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியா, பாக்டீரியா மட்டும் இல்லை, ஃபங்கஸ், வைரஸ் இருக்குது, பாக்டீரியா அதிகப்படியாக இருக்குது. Doctor Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் மூலிகை மணி Doctor அபிராமி, பாரம்பரிய சித்த மருத்துவ குடும்பத்திலிருந்து சித்த மருத்துவ பட்டம் பெற்று 30 ஆண்டுகளாக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பொதுவாக இப்போ எல்லாருக்குமே இந்த சோஷியல் மீடியானுடைய யூசேஜ்க்கு அப்புறமா அதிகப்படியாக இந்த ஹெல்த் அவேர்னஸ் வந்திருக்கு. அதுலேயும் முக்கியமாக கட் ஹெல்த் பற்றின அவேர்னஸ் வந்து பரவலாக வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் சோஷியல் மீடியாவில் நல்ல இன்ஃபர்மேஷன், தவறான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கலந்து தான் வருது. அதனால எப்பவுமே வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவை பார்த்து, ஒரு ரீல்ஸை பார்த்து, ஒரு மெடிக்கல் டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவுமே உங்களுடைய குடும்ப மருத்துவர் இல்லைன்னா உங்களுடைய சித்த மருத்துவர் யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு அதை செய்யுங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கோவிட் டைமில் வந்து நிறைய வீடுகளில் வந்து அவங்களாவே நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லி நம்ம எவ்வளோ ரீல்ஸு பார்த்துருப்போம். அதிகப்படியான ரீல்ஸ் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு தான் கோவிட் டைமில் வந்தது. இந்த ரீல்ஸ்லலாம் வந்து அதிகமாக சேர்க்கப்பட்ட பொருள் வந்து இந்த மஞ்சள். மஞ்சளை வந்து நம்ம வந்து அதனுடைய மருத்துவ குணத்தை நம்ம எவ்வளோ விரிவாக தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ விரிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஏற்கனவே. ஆனால் அதோட யூசேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த யாருமே சொல்றது கிடையாது. அது வந்து மஞ்சள் தூள் பயன்படுத்த வேண்டிய அளவு. இப்போ நம்ம வீடுகளில் பயன்படுத்தும் போது மஞ்சள் எவ்வளவுதான் மருத்துவ குணம் மிக்கதாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம சமைக்கும் போது எவ்வளோ மஞ்சள் தூள் போடுவோம்? ஒரு தாளிப்பு செய்யும் போது ஒரு 1/4 டீஸ்பூன், மிஞ்சி போனால் ஒரு பெரிய குடும்பத்துக்கு செய்யும்போது ஒரு அரை டீஸ்பூன் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே அதை யூஸ் பண்ண மாட்டோம். அது எவ்வளவுதான் நல்லதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது. அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். இந்த ஹோம் ரெமிடிஸ், அப்புறம் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன கை மருந்துகள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது முக்கியமான விஷயமே இந்த அளவு தான். அதனால எப்பவுமே அந்த அளவை பற்றி கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா இதனால எந்த விதமான செட்பேக்கும் வராது. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக பாரம்பரியமாக குடும்பங்களில் பயன்படுத்திக்கிட்டு வந்த பல மருந்துகள் ஈஸியாக இந்த வந்து பாட்டி மருத்துவம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் இருக்கிற எல்லா பாட்டிக்குமே ஏதாவது ஒரு மருந்து அவங்களுடைய பழக்கத்துல அவங்களுடைய பரம்பரையில வந்தது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு பாட்டி வந்து ஒரு மினி Doctor, ஒரு மினி கூகுள் மாதிரி எல்லா வீட்லேயும். ஆனா இப்ப அந்த பாட்டிங்களே வந்து அந்த ஜெனரேஷன் போயாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஜெனரேஷனோ ரெண்டு ஜெனரேஷனோ இந்த பாரம்பரிய அறிவு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாம ஸ்கிப் ஆயிடுச்சு. அதனால நிறைய பேருக்கு இந்த பழக்கங்களை ஃபாலோ பண்ணணும்னு ஆசை இருக்கே தவிர அதுக்கான ஒரு அனுபவம் இல்லாததுனால ஒண்ணு ஃபாலோ பண்றதுக்கு பயப்படுவாங்க, தயங்குவாங்க. அப்படி இல்லைன்னா செஞ்சுட்டு ஏதாவது ஒண்ணு தப்பா செஞ்சுட்டு மாட்டிக்குவாங்க. ஒரு தரம் சூடுபட்டா அந்த பூனை வந்து மறுபடியும் பாலை குடிக்காது. அந்த மாதிரி இதுல ஏதாவது ஒண்ணு தப்பா செஞ்சுட்டு மாட்டிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மஞ்சள் ஃபார் எக்ஸாம்பிள் அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன்லாம் இந்த மஞ்சளை வந்து கோல்டன் மில்க்கு, கோல்டன் கஷாயம் எல்லாம் பேர் வச்சு நிறைய சாப்பிட்டவங்க லிவர் பாதிக்கப்பட்டு லிவர் அதனால அஃபெக்ட் ஆகக்கூடிய ஹெப்படைட்டிஸ் கண்டிஷன் வந்தெல்லாம் நிறைய அவதிப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி அதிகப்படியான மிளகு, பூண்டு, இஞ்சி இதையெல்லாம் நிறைய கஷாயமா வச்சு ஒரு நாள் பூரா குடிச்சு அதனால வயிறு ரணமாகி அதுல அவஸ்தைப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நீங்க வீட்டு மருத்துவமா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச எளிய நாட்டு மருத்துவமா இருந்தாலும் சரி, எப்பவுமே கரெக்டான அளவு தெரிஞ்சு அதை பயன்படுத்துங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுடைய ஹெல்த் ஸ்டேட்டஸ் பத்தி செக் பண்ணிக்கணும்னா உங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்டயோ இல்லைன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கிட்டயோ அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு அப்புறமா ப்ரொசீட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கட் ஹெல்த்தை பத்தி பேசும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே வீட்டில் நம்ம ஃபேமிலியிலேருந்து எங்கேயோ வெளியே போகிறோம், வெளியூருக்கு போகிறோம், எதுவாக இருந்தாலும் முதல்ல அவங்க என்ன சொல்றது, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க, கரெக்டாக தூங்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் அம்மா, அக்கா, பாட்டி எல்லாரும் கொடுக்குற, ஒய்ஃப் எல்லாரும் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தானே. இப்போ ஏன் வயிறுக்கு நம்ம அவ்வளோ அதிகப்படியான முக்கியத்துவம் தரோம் அப்படின்னாக்கா, இந்த உலகம் இயங்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பணம். அந்த பணத்தை விட முக்கியமான காரணம் வந்து பசி. அந்த பசி இருக்கிறதுனால தான் மனிதன் உழைக்கிறான். பசி இருக்கிறதுனால உழைக்கிறதுனால பணம் இன்சிடென்டலா அதுல வருது. அதுல இருந்து மத்த மத்த விஷயங்கள் எல்லாம் வருது. ஆனா இந்த பசி இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, மனிதன் உழைப்பானா? கண்டிப்பா உழைக்க மாட்டான். அதனால இந்த பசின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பசினால நமக்கு உணவு தேவை ஏற்பட்டு நம்ம அந்த உணவை சாப்பிட்றோம் இல்லையா, இந்த உணவு தான் நம்மளுடைய உடலை வந்து ஒரு இயங்கக்கூடிய ஒரு விஷயமா மாத்தி அதுல இருந்து சத்துக்களை கொடுத்து நமக்கு நீண்ட ஆயுளையும் நிலையான ஆரோக்கியத்தையும் கொடுத்து நம்ம எதுக்காக ஓடுறோமோ அந்த ஓடுறதுக்கான சக்தியை கொடுத்து இந்த உயிருக்கே ஆதாரமா இருக்கக்கூடியது உணவு தான். அதனால அந்த ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய டெய்லி லைஃப்ல. இன்ஃபேக்ட் நம்மளுடைய லைஃப்க்கே அடிப்படை ஆதாரமா இருக்கிறது இந்த உணவு தான். இப்போ இந்த உணவை வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோம், என்ன மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோன்றதுலலாம் இந்த கடைசி 10 வருடங்கள்ல பயங்கரமான ஒரு சேஞ்ச் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டா காலத்தினுடைய மாற்றத்துல ஆஸ் யூஷுவல் குளோபலைசேஷன், தலைமுறைகள் மாறுறது, இடப்பெயர்ச்சி ஏற்படுறது, இதனாலெல்லாம் நம்மளுடைய பண்பாடு எப்படி வந்து புது ஊருக்கு போகும்போது மாறுது, நம்மளுடைய வேல்யூ சிஸ்டம் மாறுது, நம்மளுடைய பார்வை மாறுது, வாழ்க்கை முறை மாறுது, அதே மாதிரி உணவும் மாறுது. இப்போ நம்ம வெளியூருக்கு போறோம், திரும்ப வரோம். வரும்போது வெளிநாடுகளுக்கோ வெளியூருக்கோ போகும்போது அங்கே ஏதோ ஒன்று நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா திரும்ப அதை இங்கே வரும்போது நமக்கு அதை செஞ்சு பார்க்கணும், சாப்பிட்டு பார்க்கணும். இல்லைன்னா இப்போதான் எல்லாருமே வந்து தேடி தேடி போய் ஒரு சின்ன கூரை கடையிலேருந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டு பார்த்து எல்லாத்துக்கும் ரிவ்யூ போட்டு அடுத்தவங்களையும் வர வச்சு சாப்பிட வச்சு பார்க்குறோம். அதனால எப்பவுமே வந்து நம்ம ஃபுடீஸாக இருந்தோம், இப்போ நம்ம ரொம்ப பயங்கரமான ஃபுடீஸாக மாறி போயிட்டோம். ஆனால் இது எல்லாத்துலேயுமே வந்து டேஸ்ட், சுவை மட்டும்தான் பிரதானமாக இருக்கே தவிர மற்ற விஷயங்கள் வந்து காத்துல பறக்குது. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி அதிகப்படியாக போகும்போது இன்னொரு பக்கம் அதனுடைய பின் விளைவுகளும் ஏற்பட தானே செய்யும். இப்போ இந்த மாதிரி உணவினுடைய பழக்கங்கள் நம்ம எத்தனையோ செஞ்சுரிஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த உணவு பழக்கம், முன்னெல்லாம் இவ்வளோ ஹோட்டல்ஸ் இருக்காது, ஹோட்டல்ஸில் இவ்வளோ வெரைட்டி இருக்காது. இப்போ நம்ம ஒரு விருந்துக்கோ இல்லை ஒரு கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ போகும்போது எத்தனை குவிசீன்ஸ் நம்மளால சாப்பிடவே முடியாது, அவ்வளோ ஃபுட் அவைலபிலிட்டி இருக்குது. We are spoiled for choices. இப்போ அவ்வளோ உணவு இருக்கும்போது இந்த இவ்வளவு உணவையும் நம்ம சாப்பிட்டு அதுல இருந்து நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டு அதுல அனுபவிச்சு அடிபட்டு அதுக்கப்புறம் நம்ம மாத்திக்க முடியாது இல்லையா? அதனால எப்பவுமே நான் நிறைய பேருக்கு சொல்றது என்னன்னா, க்ளீன் ஈட்டிங் பண்ணுங்க. 80% நீங்க வீட்டுல பாரம்பரியமா என்ன சாப்பிட்டீங்களோ, வீட்டுல நமக்கு சின்ன வயசுல இருந்து என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ, என்னெல்லாம் நமக்கு செய்து கொடுத்தாங்களோ அதை பாரம்பரியமா இருக்கிறத மாத்தாதீங்க. அதே மாதிரி ஹோம்மேட் ஃபுட்டு, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஹோம்மேட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லும்போது, ஆமா இன்னைக்கு இருக்கிற டைம்ல முன்னெல்லாம் இந்த ஃபுட்டுன்றது வந்து சமையலுங்கிறது ஒரு பெண்களுடைய டிபார்ட்மெண்ட்டுன்னு மாறி எல்லாரும் அதுக்காகவே வீட்லயே உட்காந்து எப்பவும் கிச்சன்லயே இருந்து செஞ்ச காலமெல்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு 2 பேரும் ஒர்க் பண்றோம், ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. அப்போ டொமஸ்டிக் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எந்த ஜெண்டர் டிஃப்ரென்ஸும் இல்லாம ஒரு வீட்டுக்குள்ள வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் ஹோம்மேட் ஃபுட்டை நம்ம கன்சிஸ்டண்டா சாப்பிட முடியும். ஏன்னு கேட்டா நீங்க வீட்டுல ஃப்ரெஷ்ஷா தயார் பண்ணி நல்ல சத்தான உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவையை ஒருத்தரோட தலைமையிலேயே நம்ம சுமத்த முடியாது. அதனால ஒரு குடும்பத்துல ஒரு கப்பிள், அவங்களுக்கு ஒரு 2 குழந்தைகள் இருக்காங்க, ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலி, இல்ல ஒரு 2 சீனியர் சிட்டிசன்ஸும் கூட இருக்கிறாங்கன்னா எல்லாருமே அந்த கிச்சன் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஷேர் பண்ணி சந்தோஷமா சமையல்ல குடும்பமா செஞ்சாங்க அப்படின்னாக்கா இந்த பாரம்பரிய அறிவும் குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதே மாதிரி இந்த வேலையும் பெண்களின் மீதே சுமத்தப்படாம எல்லாரும் ஷேர் பண்ணி பண்ணும்போது ஹோம் குக்கிங் அப்படின்றது ஒரு டிஸ்டன்ட் விஷயமா இல்லாம, ஒரு டஃப்பான விஷயமா இல்லாம எல்லாருக்கும் எளிதில் செய்யக்கூடிய விஷயமா இருக்கும்.
ஸோ க்ளீன் ஈட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. க்ளீன் ஈட்டிங்னு சொல்லும்போது 80% நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வீட்டில் home cooked food, fresh food, அதிகமாக ப்ராசஸ் பண்ணாத ஃபுட், இன்ஃபேக்ட் ப்ராசஸ் பண்ண ஃபுட்டே சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெளியே சாப்பிடும்போதே நிறைய ஃபுட் வந்து அதில் ப்ராசஸ்டு தான் இருக்கும். ரெண்டாவது நிறைய அதில் சேர்க்கக்கூடிய சுவைக்காக சேர்க்கப்படக்கூடிய சுவையூட்டிகள், மணமூட்டிகள், அதில் சேர்க்கக்கூடிய மற்ற விஷயங்கள். இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர் கூட அதில் நிறைய அடல்ட்ரேஷன் வருது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம சுவைக்காக தான் வெளியே போய் சாப்பிட்றோம், ஆனால் அதுலேயே அடல்ட்ரேஷன் அப்படின்னும் போது அது அதிகமாக இல்லாமல் ஒரு 80 to 90% home food, fresh food சாப்பிட்டுட்டு ஒரு 10%ஓ 15%ஓ சுவைக்காக வெளியே சாப்பிட்றதுன்றது ஓகே. ரெண்டாவது விஷயம், ஹோம் குக்டு ஃபுட்டு சாப்பிடும் போதும் தினப்படி நம்ம வந்து ஒரு 3 வேளைக்கான ஃபுட்டை வீட்டில் தயார் செய்து சாப்பிடணும் அப்படின்றது ஒரு பிளான் இருந்ததுன்னா, நம்ம வந்து சமைக்கிறதை விட அன்னன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு பிளான் போடுறது ரொம்ப கஷ்டம். அதை நீங்கள் ஒரு வீக்லி பிளான் மாதிரி போட்டு வச்சுக்கணும். ஏன்னு கேட்டால் பிளானிங் இல்லாமல் நம்ம குக் பண்ண முடியாது. அதுக்கான நேர தேவைகள், இன்றைக்கி ஆஃபீஸில் அவசர வேலையாக இருக்கலாம், அன்றைக்கி உட்காந்து நம்ம ஒரு ஃபுல் கோர்ஸ் மீல்ஸோ சாப்பாடோ செய்ய முடியாமல் இருக்கும். அப்போ அதுக்கு குவிக்காக அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். இல்லைன்னா நிறைய பேர் வந்து நான் என்னோட பேஷண்ட்ஸ் என்கிட்ட சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டே என்னென்னா, நான் ஹோம் குக்டு ஃபுட்டு தான் சாப்பிடணும், வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் Doctor, ஆனால் என் வேலை முடிச்சுட்டு நான் வர்றதுக்குள்ளே எனக்கு டயர்டாக இருக்குது, என்னால் சமைக்கவே முடியல, அதனால வரும்போதே ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறோம், இல்லைன்னா ஆர்டர் பண்ணிடுறோம். இல்லைனாக்கா எப்போவுமே நம்மளுடைய தேசிய உணவு மாதிரி இப்போ இந்த தோசை ஆயிடுச்சு, உடனே ஒரு தோசை மாவு பேக்கெட்டை வாங்கி அதை போட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டுடுறோம். அந்த மாதிரி ஃபோக்கஸ் இல்லாமல் சாப்பிடும்போது நமக்கு எப்படி சத்தான நிறைவான உணவு எப்படி கிடைக்கும்? அதனால ஒரு ஃபோக்கஸோட இந்த வீக்குக்கான ஃபுட் பிளானை பண்ணி வச்சுட்டா எல்லாரும் அந்த வேலையை ஷேர் பண்ணி பண்ணால் வீட்டு சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு சுமையான விஷயமாவே இருக்காது. இது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்துட்டு வீட்டு சாப்பாடு தரணுமேன்றதுக்காக எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு எல்லாமே செய்வாங்க. ஆனால் அதனுடைய செட்பேக் அவங்களுக்கு எப்போ தெரியும்னா, ஒரு 50 இயர்ஸ் 55 இயர்ஸை கிராஸ் பண்ணும்போது அந்த வீட்டு பெண்ணினுடைய உடல் நலத்துல மிகப்பெரிய செட்பேக் ஏற்படுறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால சொல்றேன், இந்த சமையல் வேலை அப்படின்றத பெண்ணுடைய தலையில சுமத்தாம எல்லாரும் ஷேர் பண்ணி பண்ணும்போது, குழந்தைங்களுக்கு கூட சொல்றேன், சமைக்கிறாங்களோ இல்லையோ, ரொம்ப குட்டி பசங்களா இருந்தா தண்ணியை ஃபில் பண்றது, டேபிளை அடுக்கிறது, இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையை பழக்குனாக்கா இந்த பாலினத்தை தாண்டி ஆண் பெண் இருவரும் சமம் அப்படின்றது அவங்களுடைய மைண்டுக்குள்ள போகும். பாரம்பரிய பழக்க வழக்கங்களும் அவங்களுடைய மைண்டுக்குள்ள செட் ஆயிடும். இப்போ கட் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் ஹோம் ஃபுட்டுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய உணவுல எதெல்லாம் சாப்பிட்றோம், எதெல்லாம் தவிர்க்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சுவையில பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ அடிப்படையில சொல்லுவோம், 6 சுவைகளையும் சமமான அளவுல சாப்பிடணும். அதே மாதிரி எல்லா விதமான உணவுகளையும் சேர்த்துக்கணும். ஏதோ ஒரு விதமான உணவை மட்டும் அதிகமா சாப்பிட்டா அந்த உணவுனால பாதிப்பு தான் ஏற்படும். இப்ப சில பேர் வந்து வெஜிடேரியனாக இருப்பாங்க, சில பேர் நான் வெஜிடேரியனாக இருப்பாங்க. அது ஓகே, அது ஒவ்வொருத்தருடைய பழக்க வழக்கம், அது தப்பு ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரே விதமான வெஜிடபிள்ஸ்லேயும் செலக்டடாக ஒரு நாலே நாலு காய்கறி நான் பார்க்குறேன். யங்கர் ஜென்ரேஷனில் அவங்களுக்கு காய்கறி பேரே உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, இதை தாண்டி எதுவுமே தெரியறதில்ல. மிஞ்சி போனால் இன்னும் கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் இந்த பீட்ரூட், கேப்சிகம், அதாவது ஹோட்டலில் போனாலாம் என்னெல்லாம் பண்ணி தராங்களோ அந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸில் போடுற வெஜிடபிள் இருக்கோ அதை மட்டும்தான் இந்த யங்கர் ஜென்ரேஷன் சாப்பிட்றாங்க. அப்படி இல்லாமல் நம்மளுடைய நாட்டு காய்கறிகள் எல்லாத்தையுமே சின்ன வயசுலேருந்தே சாப்பிட பழக்குங்க. நான் வெஜிடேரியனாக இருந்தால் அதிகப்படியான பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டு தான் நல்லது. அதனால வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் நான் வெஜிடேரியன் கொடுத்துட்டு மீதி நாட்களில் நல்ல சத்தான புரோட்டீன் சத்து, புரத சத்து நிறைந்த உணவு வெஜிடேரியன்ல இருக்கு, பிளான்ட் பேஸ்ல இருக்கு, அதை நிறைய கொடுங்க. பால் பொருட்கள் கொடுங்க. இதெல்லாம் கொடுத்து அந்த ஃபுட் வந்து எல்லா சோர்ஸ்லேருந்தும் நம்ம சாப்பிடணும். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிற்றுல குடல்லலாம் வந்து ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியா, பாக்டீரியா மட்டும் இல்லை, ஃபங்கஸ், வைரஸ் இருக்கு. பாக்டீரியா அதிகப்படியாக இருக்கு, அதுக்கு அடுத்தது வைரஸ், அதுக்கு அடுத்தது ஃபங்கஸ் இருக்கு. இதை வந்து நம்ம கட் மைக்ரோபயோம்னு சொல்லுவோம். இந்த டேர்மை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கட் மைக்ரோபயோம் அப்படின்றது என்னன்னா, இப்போ நம்ம பாப்புலேஷன் வந்து உலகத்துல ஒரு 700-800 கோடி மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? நம்மளுடைய கட்ல வந்து இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸோட பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 100 ட்ரில்லியன். 100 ட்ரில்லியன் அப்படின்னாக்கா எவ்வளோ ஜீரோ இருக்கும்னு கூட எனக்கு தெரியல. ஆக்சுவலா 1 ட்ரில்லியன் அப்படிங்கிறது வந்து 1,00,000 கோடி. அப்போ 100 ட்ரில்லியன்னா எவ்வளோ இருக்கும்னு நீங்க மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோ பாக்டீரியா நம்மளுடைய குடல்ல இருக்கு. இந்த பாக்டீரியானால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருக்கக்கூடிய உணவு செரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாக்டீரியா தான். இப்போ நம்ம வயிறில் வந்து ஆசிட் சுரக்கும். அந்த ஆசிட் வந்து நம்ம உணவை கொஞ்சமாக டைஜஸ்ட் பண்ணி அடுத்தது சிறுகுடலுக்கு அனுப்பும். ஒவ்வொரு லேயர்லேயும் அதில் நிறைய என்சைம்ஸ் அண்ட் டைஜஷன் ப்ராசஸ் எல்லாம் நடந்து பெருங்குடலுக்கு போகும். பெருங்குடலில் தான் அதிகபட்சமாக இந்த கட் மைக்ரோபயோம் இருக்கும். பெருங்குடல்லேருந்து அந்த உணவில் இருக்கிற சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அது லிவருக்கு போகும். தண்ணீர் உறிஞ்சப்படும், அது மறுபடியும் கிட்னிக்கு போகும். இந்த மாதிரி நம்ம வயிற்று குடல்ல வந்து ஒரு பெரிய தொழிற்சாலைன்னே சொல்ல முடியாது, இது வந்து பெரிய கூகுள் நெட்ஒர்க்கை விட இது ஒரு பெரிய நெட்ஒர்க்கு. அந்த மாதிரி நம்ம கட்ல வந்து ஒரு இடையறாத பணி நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நீங்க வெறுமனே நம்ம சாப்பாடு எனர்ஜிக்கு சாப்பிட்றோம், நமக்கு தேவை சக்தி மட்டும் தானே, அதனால அந்த சக்தி இருக்கிறதுக்கு எந்த உணவை சாப்பிட்டா என்ன அப்படின்னு தோணலாம். அதுதான் தவறு. நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியாவும் கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 விதமான பாக்டீரியாஸ் அதில் இருக்கு. இது எல்லாத்துக்குமே தேவைப்படக்கூடிய உணவுன்றது வேற வேற சோர்ஸ்ல இருக்கு. இப்போ வெறும் அரிசி உணவு மட்டுமே அதிகப்படியா சாப்பிட்டா ஒரு சில பாக்டீரியாவுக்கு அது ப்ரீபயோட்டிக்னு நம்ம சொல்லுவோம். பாக்டீரியா சாப்பிடக்கூடிய உணவு, பாக்டீரியா அதை சாப்பிட்றதுனால நமக்கு அந்த உணவு செரிமானமாகி சத்து நம்மளுடைய குடல்ல சேர்ந்து நம்மளுடைய லிவருக்கு போயிடுது. பாக்டீரியாவுக்கு அதுக்கு தேவையான உணவும் அதுக்கு தேவையான ஷெல்டரையும் நம்ம கொடுத்துட்றோம். ஸோ இப்போ நம்ம ஒரு குடுக்கல் வாங்கல்ல தான் நம்ம வந்து இந்த மாதிரி கோடிக்கணக்கான, அதாவது லட்சம் கோடிக்கணக்கான பாக்டீரியாவை நம்ம வயிற்றுக்குள்ள வச்சிருக்கோம்.